வணக்கம் மக்களே, welcome back to copy paste. நம்மளோட அடுத்த ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ட்ரிப்ல 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட உலகத்திலேயே பழமையான அணையான கிபி முதலாம் நூற்றாண்டுல கரிகால சோழனால கல்லையும் களிமண்ணையும் வச்சு கட்டிய தமிழரின் பெருமையான கல்லணைக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்க கல்லணைக்கு வரணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லப்பா என்னால் அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா கவலையப்படாதீங்க, இந்த வீடியோ மூலமா நான் உங்களை கூட்டிட்டு போறேன். அண்ட் வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். உலகின் பழமையான அணையான Kallanai திருச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அடிக்கடி கல்லணைக்கு பஸ் இருக்கு. ஸோ அங்கே பஸ் ஏறினீங்க அப்படின்னா ஒரு 1/2 அன் ஹவர் காவேரி கரை ஓரமாக சூப்பரான வியூவில் டிராவல் பண்ணோம் அப்படின்னா நம்ம Kallanai வந்து ரீச் ஆயிடலாங்க. இதுதாங்க Kallanai bus stand. Chathiram bus ஸ்டாண்டில் பஸ் ஏறினீங்க அப்படின்னா உங்களை இங்கே வந்து இறக்கி விட்டுருவாங்க. இங்கே நிறையவே ஹோட்டல்ஸ் இருக்குங்க. பசிக்குதுன்னா நம்ம இங்கேயே சாப்பிட்டு உள்ளே போகலாம். ஏன்னா கல்லணைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கடை தான் இருக்குது. ஸோ அதனால இங்கே சாப்பிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Kallanai பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஒரு வியூவை பாருங்களேன். இங்கிருந்து கல்லணையோட முழு அழகையுமே நம்ம பார்த்து ரசிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போகும்போதே இந்த போர்டில் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, ஆழமான பகுதி, இறங்குவதும் குளிப்பதும் ஆபத்தானது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரொம்ப ஆழமாக இருக்கான்னு கொஞ்சம் கவனமாக இறங்கதா இருந்தாலும் குளிக்கிறதா இருந்தாலும் பிளான் பண்ணிக்கோங்க. குடகுமலையில் தொடங்கி பயணித்து வர காவேரி ஆறு Kallanai வந்து புது ஆறு, வெண்ணாறு, காவேரி ஆறு, கொள்ளிடம் ஆறுன்னு 4 ஆறுகளாக பிரிஞ்சு போகுது மக்களே. இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிறது தாங்க புது ஆறு. இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்க மாதிரி கொள்ளிடம் ஆறை ஒட்டியும் அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லணைக்கும் 2 பஸ் ஸ்டாப் இருக்குங்க. புது ஆறுல தண்ணி வெளியில வரத எவ்வளோ அழகா தெரியுது பாருங்களேன். இங்க தண்ணி வரதை பார்க்கறது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கோ அதே மாதிரி இங்க உள்ள பறவைகளுக்கும் அவ்வளோ குதூகலமா இருக்குங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. இங்க பாருங்களேன், ராஜராஜ சோழன் அவர்களுடைய சிலையை வச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு அடுத்து நம்ம எப்படி போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தா இங்க உள்ள சிப்பா இப்படிதான் போகணும் அப்படின்னு கை காட்டுறாரு. சரி வாங்க, அவர் சொன்ன மாதிரி நம்ம இந்த பக்கம் போவோம். அடுத்து இப்போ நம்ம வெண்ணாரை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அணை மதகுகள் வழியா தண்ணி வலிஞ்சு போறதை பாருங்களேன். இது ஒரு இயற்கையால வரையப்பட்ட ஒரு அழகான ஓவியம் மாதிரி இருக்குங்க. கல்லணையிலிருந்து பிரிஞ்சு போற வெண்ணாறு தஞ்சாவூர், நாகப்பட்டினம் வழியா பாய்ந்தோடி வெட்டாறு, கோரையாறு அப்படின்னு நிறைய கிளையாறுகளா பிரிஞ்சு வங்காள விரிகுடா கடல்ல போய் சேர்ந்துருதுங்க. இந்த வெண்ணாரை பண்டைய சோழர் காலத்துல நீர்வழி போக்குவரத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா குறுவை பயிர்களோட நீர் விநியோகத்துக்காகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அங்க பாருங்களேன், இந்த குரூப் தண்ணியில ஜாலியா விளையாடிட்டு வெயில்ல நல்லா ரக்கையெல்லாம் விரிச்சு உடம்பு காய வச்சுட்டு இருக்காங்க.
இப்போ நாம் இருக்கிற Kallanai தாங்க உலகின் பழமையான அணை. கிபி முதலாம் நூற்றாண்டுல கரிகால சோழனால கட்டப்பட்டது. கல்லணையோட நீளம் பார்த்தீங்கன்னா 1080 அடி, இதோட அகலம் 66 அடி அண்ட் இதோட உயரம் பார்த்தீங்கன்னா 18 அடி. 2000 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நொடிக்கு 2 லட்சம் கனநீர் பாயிற காவிரி ஆத்துக்கு மேல எப்படிங்க இப்படி ஒரு அணையை கட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சாலே எப்பா ஒரு மாதிரி புல் அரிக்குதுங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்தை ஆண்ட கரிகால சோழன் காவேரியில அடிக்கடி வெள்ளப்பெருக்கு வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்து காவிரி ஆத்துக்கு மேல ஒரு பெரிய அணையை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்போ காவிரி ஆத்துக்கு மேல பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து போடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அப்போ அந்த பாறைகள்லாம் நீரோட அரிப்புனால கொஞ்சம் கொஞ்சமா மண்ணுக்குள்ள போகுது. இருந்தாலும் அதுக்கு மேல இன்னொன்னு, அதுக்கு மேல இன்னொன்னு பாறையை வச்சு அந்த ரெண்டு பாறைகளுக்கும் நடுவுல நீர்ல கரையாத ஒரு விதமான களிமண்ணை பூசி அந்த ரெண்டு பாறைகளையும் இணைச்சு இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க. அடுத்து நாம பார்த்துட்டு இருக்கிறது கல்லணையோட பிரதான அணையான காவிரி ஆறு தாங்க. இப்ப நாம இருக்கிற கல்லணையில நிறைய சிலைகள் இருக்குங்க. ராஜராஜ சோழன் அவர்களோட சிலை, காவிரி அம்மனுடைய சிலை, கல்லணையை கட்டிய கரிகால சோழனோட சிலை அப்படின்னு நம்மளை ஆச்சரியப்படுத்துறது மட்டும் இல்லாம நமக்கு பல விஷயங்களை கத்தும் கொடுத்துட்டு இருக்கு. கல்லணையில பிரிஞ்சு போற 4 ஆறுல காவிரி ஆறு பிரிஞ்சு போற இடத்துல மட்டும்தாங்க நிறைய கடைகள் இருக்கு. நமக்கு பசிக்குது இல்லை ஏதாவது சாப்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னா இங்க நிறைய கடைகள் இருக்கு, நம்ம இங்க வாங்கி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம கெயின் வீலு, அசுர தாலாட்டுன்னு ஒரு குட்டி தீம் பார்க் மாதிரி சூப்பரா செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய கேம்ஸ் இருக்குங்க. ஒரு கேமுக்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபா தாங்க சார்ஜ் பண்றாங்க. ஸோ ஃபேமிலியாக அங்கே வந்தீங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்றதுக்கு ஒரு செமையான ஸ்பாட்டுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா அட இங்க பாருங்களேன், கல்லணையிலிருந்து காவிரி ஆறு பிரிஞ்சு போற அழகை இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. கல்லணையிலிருந்து பிரிஞ்சு போற ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு விதத்துல அழகா நம்மள ஆச்சரியப்படுத்திட்டே தாங்க இருக்கு. அதுக்கு காரணம் இங்க மதகள் வழியா வர தண்ணியோட அளவா இல்ல மதகளோட வடிவமைப்பா அப்படின்னு தெரியலங்க. காரணம் என்ன வேணா இருக்கட்டுங்க, ஆனா இதை பாக்குற கண்களுக்கு விருந்து தாங்க. இங்க பாருங்க, பசங்க கல்லணையிலேருந்து பிரிஞ்சு வர காவிரி ஆற்று தண்ணியில எவ்வளவு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு. எனக்கு ஆசை தாங்க இருந்துச்சு. என்ன பண்றது, சோலோ ட்ரிப்பாக வந்திருந்தேங்க. மொபைல் பேக்லாம் இருந்துச்சு, இல்லைன்னா கண்டிப்பாக நானும் ஒரு குழியில போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் மக்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதை பார்க்கும்போது அந்த வைப் அப்படியே நமக்கு பாஸ் ஆகுதுங்க. இங்கே பாருங்க, கல்லணையை கட்டிய கரிகால சோழன் அவர்களுடைய சிலையை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லணையில கரிகால சோழன் மணிமண்டபமும் இருக்குங்க. கட்டாயம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு மணிமண்டபம். பட் நான் போனப்போ மிஸ் பண்ணிட்டேன். நீங்க Kallanai போறீங்க அப்படின்னா கரிகால சோழன் அவருடைய மணிமண்டபத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க, செம ஒர்த்தா இருக்குங்க. அடுத்ததா கல்லணையிலேருந்து பிரிஞ்சு போற 4வது ஆறான கொள்ளிடம் ஆறை தாங்க பார்க்க போறோம். கொள்ளிடம் ஆறுல 2 பக்கம் இருக்குங்க. ஒரு பக்கம் தண்ணி வரல, இன்னொரு பக்கம் தண்ணி வந்துட்டு இருக்கு. தண்ணி வராத பக்கத்துல எப்படா தண்ணி வரும், நம்ம ஜாலியா குளிச்சு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு உங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க குரூப்பா. கல்லணைக்கு வரத்துக்கு முன்னாடியே காவிரி ஆறு முக்கொம்புல தென்புறம் காவிரி ஆறாகவும் வடதுபுறம் கொள்ளிடம் ஆறாகவும் பிரியுதுங்க. தென்புறமா பிரியிற காவிரி ஆறு Kallanai வந்து 4 ஆறுகளா பிரிஞ்சு போகுது. இப்ப நாம பார்த்துட்டு இருக்க கொள்ளிடம் ஆறை உள்ளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. பாசன காலங்கள்ல புது ஆறு, வெண்ணாறு, காவிரி ஆறுல மட்டும்தாங்க தண்ணி திறந்து விடுவாங்க. இதே வெள்ளம் அதிகமாக காலங்களில் மட்டும்தான் இந்த உள்ளாறுல தண்ணி திறந்து விடுவாங்க. இங்க திறந்து விடுற தண்ணி முக்கொம்புல வடது புறமா பிரிஞ்சு போன கொள்ளிடமாத்துல போய் சேர்ந்துரும்.
இந்திய நீர் பாசனத்தோட தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற சர் ஆர்த்தர் காட்டன் கல்லணையை பல வருஷமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாரு. பல காலமா மணல் மேடா அந்த கல்லணையை சின்ன சின்ன பகுதியா பிரிச்சு மணல் மேடை சரி பண்ணியிருக்காரு. அப்போ கல்லணையோட அடித்தளத்தை ஆராய்ஞ்சு பழந்தமிழர்களோட அணை கட்டும் திறனை உலகத்துக்கு தெரியப்படுத்தி இந்த கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் அப்படின்ற பேரும் வச்சிருக்காரு. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய தமிழர்களின் பெருமையான கல்லணைக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா வந்து பாருங்க. Kallanai கண்டிப்பா உங்களை பிரமிப்பில் ஆழ்த்தும். மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு பிளேஸை பார்க்கணும்னு ஆசைப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இது மாதிரி இன்னொரு சூப்பரான வேற லெவல் வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Okay, see you, bye bye மக்களே.